This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. Click below link and install application. H T T P S buymote dot shop links.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியாக உன்னை விட்டேன், உசுருக்குள் கோயில் கட்டி உன்னை கொலு வச்சு கொண்டாடினே. மழை பெஞ்சாதானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான். பாத மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி உன் முகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசே என் மனம்தான். நிழலுக்கும் நெத்தி சுருங்காம ஒரு குடையாக மாறட்டுமா, மலைமே விளக்காய் ஏற்றி வைப்பேன், உன்னை படம் போல மனசில் மாட்டி வைப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.